திரு ம.கி. எட்வின் பிரபாகரன் அவர்கள் பொருளாதார உளவியல் பற்றி பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
இந்த இந்த அரங்கில் வீற்றிருக்கும் இந்த அரங்கில் வீற்றிருக்கும் சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கும் பாலாசிங் தோழருக்கும் உள்ள பழக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து சொல்லலாம். பிரச்சாரத்தில் ஆரம்பித்து அப்போதுலேருந்து அவர் வந்து தெரியும். அதுக்கப்புறம் தொழில் சார்ந்து நாங்கள் பெருசாக வந்து பேசிக்கிட்டது கிடையாது. இங்கே நம்ம அருகில் இருக்கக்கூடிய அந்த அண்ணா நூற்றாண்டு நூலகத்துக்கு வாரம் ஒரு முறை நான் வருவது வந்து வழக்கம். அப்படி வரும்போது தான் ஒரு நாளைக்கு வந்து அந்த தொழில் நண்பர் அந்த மாத இதழ், அந்த மேகசின் செக்ஷனில் அந்த மாத இதழில் வந்து எதேச்சியாக தான் எடுத்து அதில் உள்ள கட்டுரைகள் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது தான் பாலசிங் அப்படின்னு பேர் போட்டு கட்டுரைகள் இருந்தது. அப்போ அதை பார்க்கும்பொழுது தான் எனக்கு வந்து தெரிஞ்சு, ஓ இவர் தொடரா கட்டுரை எழுதுறாரு போல, இந்த தொழில் சம்மந்தமாக எழுதுறாரு அப்படிங்கிறது வந்து அப்போ தான் வந்து எனக்கு தெரிய வந்தது. அப்புறம் கட்டுரை நல்லா இருக்கு தோழர் அப்படின்னு சொல்லி அவருக்கும் வந்து சொல்லி சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறமா தொழில் சார்ந்து நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து நாங்கள் எதுவும் பேசிக்கிறது கிடையாது. தொழில் சார்ந்து மட்டும் இல்லை, வேறு எந்த விஷயம் பற்றியும் நம்ம வந்து ஒரு ஃப்ரீக்வெண்ட்டான ஒரு கம்யூனிகேஷன் வந்து எங்களுக்குள்ளே இருந்தது கிடையாது. ஆனால் என்னோட மோட்டிவ் என்ன, என்னோட செயல்பாடுகள் என்ன அப்படிங்கிறத பற்றிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அவருக்கும் இருக்கும். அதே மாதிரி அவரோட மோட்டிவ் என்ன, அவரோட செயல்பாடுகள் என்ன அப்படிங்கிறத பற்றிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து எனக்கும் வந்து இருக்கும். அதனால் ஃப்ரீக்வெண்ட் கம்யூனிகேஷன் இல்லைனா கூட எங்கள் ரெண்டு பேருக்குள்ள அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இருக்கும். அந்த அடிப்படையில் தான் இந்த தொழில் பழகுவோம் என்ற ஒரு புத்தகத்தை வந்து இந்த கட்டுரைகளை வந்து தொகுத்து ஒரு நூலாக வெளியிட போகிறதா அவர் வந்து சொல்லியிருந்தார். அந்த நூலுக்கு வந்து அணிந்துரை எழுதி தர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டிருந்தாரு. அதற்கு சரி, நம்ம தொழில் சம்மந்தப்பட்ட ஆள் கிடையாது, இருந்தாலும் நம்மகிட்ட கேட்குறாரு, நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுப்போம், தெரிஞ்சு நம்ம அணிந்துரை வந்து நல்லா எழுதுவோம், எழுதி கொடுப்போம் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து இந்த நூலுக்கு வந்து அணிந்துரை வந்து எழுதி கொடுத்துருக்கேன். அந்த நூல் வந்து மிக சிறப்பாக கூட அதில் வந்திருக்கு. இப்போ அந்த அணிந்துரையில இருந்து ஒரு செய்தி வந்து நான் சொல்லணும்னு விருப்பப்படுறேன். ஏன்னா இப்போ we Dravidians நிறுவனர் கதிர் அரசு வந்து அவர் சொல்லியிருந்தாரு, தமிழ்நாட்டில் தலித் தொழில் முனைவோர் வந்து இந்தியாவில் அதிகமாக இருப்பது வந்து தமிழ்நாட்டில் தான் அப்படிங்கிற வந்து அவர் சொல்லியிருந்தாரு. அந்த அணிந்துரையில அந்த கருத்தையும் நான் சேர்த்திருக்கிறேன் என்பது வந்து இந்த நேரத்தில் வந்து சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதே மாதிரி ஜெரோம் பேராசிரியர் பேசும்பொழுது ஒரு விஷயம் சொன்னார். அந்த சமூக பொருளாதாரம் அதெல்லாம் வச்சு சொல்லும் பொழுது, இப்போ பொருளாதாரம் ஏற்கனவே வந்து கொஞ்சம் பரவலாக்கப்பட்ட ஒரு சமூகங்களுக்கு மத்தியில் முதலீடு என்பது சாதாரணமான விஷயம். ஆனால் ரொம்ப பின்தங்கிய ஒரு சமூகமாக இருக்கக்கூடிய சூழல்ல வந்து அந்த முதலீடு என்பது அதில் இருக்கக்கூடிய சமூக சிக்கல்களை வந்து அவர் வந்து சொல்லியிருந்தாரு. அது நகரத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள் இல்லை இங்கே அரங்கிலே இருக்கக்கூடிய நகரத்தில் இருக்க பெரும்பான்மை மக்களுக்கு வந்து அது அவர் சொன்னது வந்து எந்த அளவுக்கு வந்து அது புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் அது வந்து ஒரு அந்த ஒரு செட்டப்புக்குள்ள அதை பார்த்து உணர்ந்தவர்களுக்கு வந்து அவர் சொல்ல அந்த நியாயங்கள் அதெல்லாம் வந்து நமக்கு தெளிவாக புரியும். அதற்கு ஒரு பெரியார் இயக்கத்தை சேர்ந்தவன் என்ற அடிப்படையில் வந்து It's one of our duty to address this these issues அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு விஷயம் என்னுடைய கருத்தை மட்டும் அதை சார்ந்து நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அரசு துறை என்பது இரண்டு சதவீதம் தான் இருக்குது. ஒரு இரண்டு சதவீதம் மூணு சதவீதம் வேலைவாய்ப்புகள் தான் அரசு துறை வேலைவாய்ப்புகளாக இருக்குது. ஆனால் தனியார் துறை என்பது தான் மிகப்பெரிய அளவுக்கு இருக்கிறது. அப்போது இப்போ சமூக நீதியால் நம்முடைய பொருளாதார ரீதியாக நம்முடைய மக்கள் பெரிய அளவுக்கு இங்கே வளர்ந்துருக்கிறாங்க. ஆனால் அது அரசு துறையில் மட்டுமே சமூக நீதியை வைத்து இந்த அளவுக்கு ஓரளவுக்கு ஒரு சமூகம் பொருளாதார ரீதியாக வந்து மக்கள் பொருளாதார ரீதியாக சமூக ரீதியாக மக்கள் ஓரளவுக்கு வளர்ந்துருக்கிறாங்க. ஆனால் மீதி இருக்கக்கூடிய அந்த பெரும்பான்மை தனியார் துறையில வந்து இடஒதுக்கீடை பற்றி நாம் வந்து யோசிக்கவில்லை. அதை பற்றி ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு அடுத்தடுத்த கட்ட செயல்பாடுகள் என்பது வந்து நம்ம கிட்ட வந்து இல்லை. அப்போ அந்த தனியார் துறையிலும் இடஒதுக்கீடு என்ற ஒரு நிலை வரும்பொழுதுதான் அது வந்து ஒரு சமூகத்துக்குள்ளேயே வாய்ப்பு கிடைக்காதவர்களுக்கு வரைக்கும் அந்த அதிகாரம் என்பது வந்து பரவலாக்கப்படுவதற்கு, பொருளாதாரம் என்பது அங்கு வரைக்கும் போய் சேர்றதுக்கு வந்து அது ஒரு திறவுகோலாக இருக்கும். அதனால அதற்கு இதுக்கான ஒரு நல்ல ஒரு தீர்வாகவும் ஒரு ஒரு கேட்வேயாகவும் இருக்கக்கூடியது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனியார் துறை இடஒதுக்கீடு. தனியார் துறையில் இடஒதுக்கீடு கொண்டு வரும்போது தான் அந்த பொருளாதார அதிகாரம் என்பது எல்லா சமூகங்களுக்கும், ஒரு சமூகத்துக்குள்ளேயே கூட எல்லா இடத்தில் வசிப்பவர்களுக்கும் அது பரவலாக்கப்படணும் அப்படின்னா அந்த தனியார் துறை இடஒதுக்கீடு என்பது வந்து மிக முக்கியமானதாக இருக்கிறது என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே மாதிரி இங்கே இதில் இங்கே நான் பேசக்கூடிய அந்த தலைப்பு என்பது பொருளாதார உளவியல். இல்லை அடிப்படையில் நான் ஒரு எழுத்தாளர் என்ற காரணத்தினால வந்து எந்த டா டாப்பிக்காக இருந்தாலும் வந்து நான் வந்து எடுத்து எழுதுவது என்பது வந்து வழக்கம். அப்படி சில நேரங்கள் வந்து மருத்துவம் குறித்து நாங்கள் இப்போ புரட்சி பெரியார் முழக்கம் என்று ஒரு பத்திரிகை வேற நடத்திக்கிட்டு இருக்கோம், வார பத்திரிகை. அதில் தொடர்ச்சி என்னோட கட்டுரைகள் அந்த மாதிரிலாம் வந்துட்டு இருக்கோம். அதில் சிலது வந்து மருத்துவம் சார்ந்து நான் வந்து சில கட்டுரைகள்லாம் எழுதலாம், சிலர்லாம் படித்து பார்த்துட்டு சிலர் நான் வந்து டாக்டர் அப்படின்னு நினச்சிட்டுலாம் கூட என்கிட்ட வந்து பேசியிருக்கிறாங்க. அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. இப்போ எதுக்கு அது சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி பலதரப்பட்ட டாபிக்ல வந்து எழுதுகிற எழுத அந்த ஒரு இது இருக்கிற காரணத்தினால சரி இப்போ எனக்கும் பொருளாதாரம்க்கும் வந்து நேரடியான அந்த அளவுக்கான ஒரு தொடர்பு இல்லை என்றாலும் கூட இருந்தாலும் நம்ம எவ்வளோ விஷயங்கள் வந்து நம்ம படித்து தெரிஞ்சுக்கிறோம். நம்ம அனுபவத்தின் மூலமாகவும் ஏற்கனவே தெரிஞ்ச பல பேருக்கு மூலமாகவும் நம்ம பல விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த அடிப்படையில் இதையும் வந்து நம்மளால வந்து தெளிவாக வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டதையும் மற்றவர்கள்கிட்ட இருந்து நாம் க கற்றுக்கொண்ட விஷயங்களையும் நம்மளால சொல்ல முடியும், அதுவும் சுருக்கமாக சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்பட்ட காரணத்தினால தான் இந்த தலைப்பை வந்து பாலசிங் தோழர் வந்து இந்த எந்த தலைப்பில் பேசுறீங்க, பொருளாதார தலைப்பா ஏதாவது ஒரு தலைப்பு சொல்லுங்க அப்படின்னு என்கிட்ட கேட்கும் பொழுது நான் அந்த பொருளாதாரம் சம்பந்தமான ஒரு சில விஷயங்கள் எல்லாம் பார்த்துட்டு பொருளாதார உளவியல் என்பது வந்து சரியா இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு கோணத்தில் இந்த தலைப்பை வந்து நான் தேர்ந்தெடுத்து அவர்கிட்ட சொன்னேன். அவரும் வந்து இதே தலைப்பில் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதாவது பொருளாதார உளவியல் ஒரு சுருக்கமாக ஒரு சில நிமிடங்கள்ல இதை நான் முடிச்சிடுறேன். அதாவது பொருளாதார உளவியல் என்பது வந்து நம்ம அந்த அதை குறித்த ஒரு பார்வை என்பது நமக்கு எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொருளாதாரம் என்பது மனிதர்கள் மீது தாக்கத்தை ஏற்படுத்துது. அதே மாதிரி மனிதர்கள் வந்து பொருளாதாரத்தின் மீது தாக்கத்தை ஏற்படுத்துகிறார்கள். அப்போ இந்த இன்ட்ராக்ஷன் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, இந்த இன்ட்ராக்ஷனுடைய விளைவுகள், அதனால் ஏற்படக்கூடிய மனிதர்களுடைய அந்த பிஹேவியர்ல ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்கள், அதை வந்து ஹேண்டில் பண்றது, அந்த மாதிரி அந்த இன்ட்ராக்ஷனோட விளைவுகளை பத்தி அது சார்ந்த ஒரு சைக்காலஜி, அது சார்ந்த ஒரு உளவியலை தான் வந்து நம்ம பொருளாதார உளவியல் அப்படின்னு சொல்ல முடியும். அப்போ ஒரு தொழில் செய்யறவங்களுக்குன்னு ஒரு உளவியல் இருக்கும், அந்த பொருட்களை வாங்குற கன்சியூமரா இருக்கிறவங்களுக்குன்னு ஒரு உளவியல் இருக்கும். அந்த க கன்சியூமரா இருக்கிறவங்களையே பல தரப்பட்ட மக்களாக அவர்களை பிரிக்க முடியும். அந்த பலதரப்பட்ட மக்களுக்கும் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான உளவியல் என்பது இருக்கும். அப்போ இந்த உளவியல் எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய அந்த சூழல்ல தான் ஒரு பிஸ்னஸ் வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ரன் பண்ண முடியும். அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கு இன்றைய சூழல்ல இந்த பொருளாதாரம் சார்ந்த மக்களுடைய அந்த உளவியல் என்பது ஒரு பேசு பொருளாக ஆகியிருக்கிறது. அது சார்ந்த இப்போ ஆழி செந்தில்நாதன் அவர் பேசும்போது கூட அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு பத்தி எல்லாம் சொல்லியிருந்தாரு. இந்த பொருளாதார உளவியல் சார்ந்த மக்களுடைய மனநிலையை ஆராய்வதற்கும் கூட பல மாடல்ஸ் அந்த மாதிரியான சிஸ்டம் எல்லாம் வந்து நம்ம உருவாகியிருக்கு. அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அது மாதிரி ஒரு நம்முடைய நாம் செலவு செய்யக்கூடிய அந்த பேட்டர்ன் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுலயும் வந்து மனிதர்களுக்கு மனிதர் வந்து நிறைய வேறுபாடுகள்லாம் இருக்கு. அதையும் வந்து உளவியல் ரீதியாக வந்து அணுகுவது எப்படி என்பதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டவங்க வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு பிஸ்னஸ் மேனா இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி போன தலைமுறைக்கு இந்த தலைமுறைக்கும் கூட நிறைய மாற்றங்களை நம்ம பார்த்துருக்க முடியும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா இப்போ சிக்கனத்துக்கும் கஞ்சத்தனத்துக்கும் ஒரு மெல்லிசான ஒரு கோடு தான். அந்த வித்தியாசம் இல்லாமலே போன தலைமுறையில கூட பல பேர் இருந்திருக்கலாம். கஞ்சத்தனத்தையே வந்து அவங்க சிக்கனம் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த பணத்தை சேர்த்து வைக்கிறதே தான் அதுதான் வந்து சிக்கனம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு பல விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கலாம். ஆனா இந்த தலைமுறையில நம்ம அந்த விஷயத்தை வந்து மாற்றி கொண்டு வர வேண்டிய தேவைகள் இருக்கு. ஒன்றும் இல்லை, ஒரு ஃபோன் வாங்குறோம், ஒரு பிஸ்னஸுக்கு வந்து ஒரு ஆப்பிள் ஐஃபோன் மாதிரி ஒரு ஹை குவாலிட்டி ஃபோன் வந்து அவசிய தேவை அப்படிங்கிற மாதிரி இருக்கிற சூழல்ல இப்போதைய பொருளாதார பொருளாதார சூழல்ல அதை வாங்க முடியாது. அப்போ அதை வாங்குறது கொஞ்சம் நாள் தள்ளி போடலாம், தள்ளி போட்டு இந்த டேட்ல வாங்கலாம், அதுக்குள்ள அதுக்கான நிதி ஆதாரங்களை திரட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணா அதை வந்து சிக்கனம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஆனா தொழிலில் வந்து நான் டாப்ல வரணும், ஆனா ஃபோர் ஜி ஃபோன்ல வந்து நான் ஃபைவ் ஜியாவே மாற்ற மாட்டேன், ஆனா அப்படியே தான் இருப்பேன், பழைய மாதிரி இருக்கிற மாதிரியே தான் இருப்பேன், ஆனா எல்லாமே மாறிடணும், நான் டாப்புக்கு வந்துடணும் அப்படின்னா எப்படி வர முடியும்? முடியாது இல்லையா? அப்போ அதை சிக்கனம்னு நம்ம எடுத்துக்க முடியுமா? பாருங்க, சின்ன ஃபோன் வச்சுட்டு அவர் வந்து பிஸ்னஸ் பண்றாரு அப்படின்னு அதை பெருமையா சொல்ல முடியும் முடியாது. அப்போ அதை கஞ்சத்தனம் தான் சொல்ல முடியும். அப்போ நமக்கு தேவையான செலவுகளை முறையான வகையில் இப்போ RxT போன்ற அந்த மாதிரியான ஃபினான்ஷியல் கன்சல்டன்சி மூலமாகவோ, இல்லை நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள் மூலமாகவோ, இல்லை நம்மளே வந்து கல அனுபவத்தின் மூலமாகவோ நாம் தெரிந்து கொண்டு அது மூலமா நம்ம பணத்தை வந்து ஒரு ப்ராப்பராக மேனேஜ் பண்ணி கொண்டு போனோம் அப்படின்னா அதை தான் நம்ம சிக்கனமாக இந்த காலத்துல நம்ம எடுத்துக்க முடியும். பணமே செலவு பண்ணாம செலவு பண்ண வேண்டிய சூழல்லையும் நம்ம வந்து அதை பதுக்கி வைக்கிறத வந்து நம்ம வந்து இந்த காலத்துல ஒரு சிக்கனமாகவும் எடுத்துக்க முடியாது. அது வந்து நமக்கு ஒரு லாங் டேர்ம்ல பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு பயனாகவும் இருக்காது. அதே மாதிரி தான் போன தலைமுறையில பாத்தீங்கன்னா கடன் வாங்கினாலே தப்பு அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலை வந்து இருக்கும். அது வந்து போன தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு மனநிலை, கடன் வாங்காமல் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் வந்து சரியான வாழ்க்கை, அப்படி காசு சேர்த்து வச்சுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு இதாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு வந்து அதெல்லாம் மாறி இருக்கு மாறி இருக்கு மாறாதவங்களும் கூட அதுக்கு ஏற்ற மாதிரி மாற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. கடன் வா வாங்குறது தவறு இல்லை, அது தேவை இருந்து அப்படின்னா கடன் வாங்குறது தவறு இல்லை. ஆனால் அதற்கான ஒரு செயல் திட்டம் நம்ம கிட்ட இருக்கணும். அதை அந்த கடனை வந்து எப்படி அடைக்க போகிறோம், எப்படி வந்து நம்ம பொருளாதார ரீதியாக அடுத்தடுத்த கட்டத்துக்கு போக போகிறோம், அதற்கான ஒரு பார்வை வந்து மக்களுக்கு வந்து இருக்கணும். அந்த பார்வை இருக்கும், அந்த பார்வை இல்லாத போது தான் அந்த கடன் வந்து நம்ம அது நமக்கு வந்து ஒரு பிரச்சனையாக இருக்கும். அந்த பார்வை சரியாக இருந்து நம்முடைய செயல்பாடுகள் சரியாக இருக்கும் பொழுது கடன் என்பது சுமையாக இருப்பதில்லை, அது நம்முடைய படிக்கட்டாக தான் இருக்க முடியும். அந்த அதை வந்து ஒரு படிக்கட்டாக பயன்படுத்தி அடுத்தடுத்த கட்டத்தில் தொழில் வளர்ச்சிக்கு கூட நம்ம போகக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்படும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் தொழிலில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், மக்களுடைய உளவியலை வந்து புரிந்து கொள்ளாத ஒரு தன்மை வந்து நம்மகிட்ட நிறைய மித்ஸ் எல்லாம் இருக்குது நம்ம மனசுல. அதில் முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, பீப்புள் எல்லாருமே வந்து ரேஷனல் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிடக்கூடாது. இப்போ நம்ம வந்து ஒரு பெஸ்ட் ப்ராடக்ட்டை வந்து உருவாக்குறோம், அந்த ப்ராடக்ட் பெஸ்ட் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா வந்து இந்த மார்க்கெட்டில் இருக்க ப்ராடக்ட்ஸ்ல இதுதான் வந்து நல்லா ஸ்டாண்டர்டாக இருக்குது அப்படிங்கிற ப்ராடக்ட் பெஸ்ட்டுங்கிறது நமக்கு தெரியும். ஸோ நான் வந்து பெஸ்ட் ப்ராடக்ட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணிட்டேன், அதனால வந்து பீப்புள் வந்து அந்த பெஸ்ட் ப்ரா பீப்புளும் வந்து அவங்களோட சா வேரியஸ் சாய்ஸஸ்ல வந்து எது பெஸ்ட்டுன்னு பார்த்து நம்மளோட ப்ராடக்ட் தான் வந்து செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலையிலிருந்து அந்த மக்களை வந்து நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா நம்முடைய உளவியல் என்பது வேறு, அந்த மக்களுடைய சூழ்நிலை அவர்களுடைய உளவியல் என்பது வேற மாதிரி இருக்கும். மக்கள் மக்கள் ஒரு சாய்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா இருக்கிறதுலே எது பெஸ்ட் அப்படின்னு அவங்களுக்கு தோணுதோ அதுதான் அவங்க எடுப்பாங்க. இருக்கிறதுலே உண்மையிலேயே எது பெஸ்ட்டோ அதை அவங்க தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதுலேயே மக்களுடைய சிந்தனை ஓட்டத்துல நிறைய மாற்றங்களை எல்லாம் நம்ம பார்க்கலாம். இப்போ எல்லாருக்குமே முடிவெடுக்கக்கூடிய முடிவெடுக்கிறதுக்கு வந்து ஒரே நேரம் வந்து அமையறதில்லை. ஒருத்தர் ஒரு முடிவெடுக்கிறதுக்கு அரை மணி நேரம் இருக்கலாம், இன்னொருத்தர் வந்து ஒரு முடிவெடுக்கிறதுக்கு அவருக்கு மூணு நாள் கிடைக்கலாம். அவருடைய பொருளாதார சூழல் அவருக்கு வந்து ரொம்ப சாவகாசமா அவர் முடிவெடுக்கக்கூடிய சூழல் இருக்கலாம். அப்போ மூணு நாள் ஒரு ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முடிவு ஒருத்தர் எடுக்கிறாருன்னா அவர் எடுக்கிற முடிவு வந்து வேற மாதிரி இருக்கலாம். இல்லை ஒரு அரை மணி நேரம் தான் இருக்கு, இந்த அரை மணி நேரத்துக்குள்ள நான் வந்து ஒரு முடிவு எடுத்தாகணும் அப்படிங்கிற சூழல்ல வாழக்கூடிய மக்களுக்கு அந்த அரை மணி நேரத்துக்குள்ள அவனுக்கு என்ன தோணுதோ அவனுடைய கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் அவனால் அந்த முடிவு வந்து எடுக்க முடியும். அப்போ மக்களுக்கு மக்கள் வந்து அந்த உளவியல் என்பது மாறுபடுது, எல்லாரும் ஒரே மாதிரியான யோசிப்பது இல்லை. அப்போ ஒரு பிஸ்னஸ்ல வந்து சக்சஸ் ஆகணும் அப்படின்னா பெஸ்ட் ப்ராடக்டை வந்து உருவாக்குறது மட்டுமே போதாது, மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க, அவங்களுக்கு எது பெஸ்ட்டாக ஃபீல் பண்ணுது, மக்கள் வந்து மக்களோட சாய்ஸை எந்தெந்த க்ரைட்டீரியாலாம் அஃபெக்ட் பண்ணுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம ஒரு அந்த மக்களுடைய நிலையிலிருந்து பார்த்து நம்ம புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் ஒரு ப்ராடக்டை வந்து நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியுமே தவிர, இல்லை எவ்வளோ திறமை இருந்தாலும் நம்ம நம்மளுடைய ப்ராடக்ட் தான் மார்க்கெட்லேயே பெஸ்ட்டாக இருந்தாலும் கூட அது மக்களுடைய அந்த உளவியலை வந்து நம்ம புரிந்து கொள்ளவில்லை என்றால் நம்ம சக்சீட் பண்ண முடியாது. அதனால இப்போ சமீப காலங்களில் இந்த பொருளாதாரம் சார்ந்து மக்கள் எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க, மக்களுடைய வாழ்க்கை முறைக்கும் அவர்களுடைய ஒரு பொருளை வாங்குறாங்க அப்படின்னா அந்த அந்த ரெண்டுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் என்ன அப்படிங்கிறத பற்றியான ஸ்டடீஸ் எல்லாம் நிறைய மாடல்ஸ் எல்லாம் இந்த ஒரு கடந்த பத்தாண்டுகளாக வந்து மிக அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. அதனால இதெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். எனவே அதற்கு வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு பிஸ்னஸை வந்து நம்ம ரன் பண்ணணும் அப்படின்னா அது மக்களுடைய உளவியல் எல்லாத்தையும் வந்து நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே அதே வேளையில் நம்முடைய அந்த தொழில் ஞானம் தொழில் ஞானத்தை வந்து பெருக்கிக் கொள்வதற்கு அந்த தொழில் சார்ந்த நூல்களை வந்து நம்ம நிறைய வந்து படிக்கணும். அதே மாதிரி தொழில் சார்ந்த அதோட இன்னொரு விஷயம், நம்ம யாரா ஆகணும் அப்படின்னு விரும்புகிறோமோ அவன் அப்படிப்பட்ட ஆட்களோட தான் நம்ம வந்து சுற்றி வச்சுக்கணும். சுற்றி யாரா நம்ம மாறுறோம் அப்படிமோ அவங்க கூட பழகணும். அப்படி அப்படிப்பட்ட ஆட்கள் அந்த ஒரு என்விரான்மெண்ட்டை நம்ம உருவாக்குனாதான் நம்ம அப்படி மாற முடியும். ஏன்னா நம்ம மட்டும் ஒரு விஷயம் மாறிடும், ஆனால் என்னோட சுற்றி இருக்க என்விரான்மெண்ட் வந்து மாற்றாம அப்படியே இருக்கும் அப்படின்னா எதுவுமே வந்து மாறாது. அப்போ அது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு இந்த மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கு, ஒவ்வொரு விஷயம் நம்ம பண்ணோம்னா அதை அவங்க எப்படி எடுத்துப்பாங்க அப்படிங்கிற அந்த ஃபீட்பேக் லூப் வந்து நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஃபீட்பேக் லூப் இருந்தால் தான் பிஸ்னஸ்ல வந்து மாறிக்கிட்டே இருக்க முடியும். இப்போ பழையன கழிதலும் புதிய புதியன புகுதலும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பிஸ்னஸ்ல வந்து இன்னைக்கு நம்ம என்ன ட்ரெண்டோ இன்னைக்கு என்ன பண்றோமோ அதுல தப்பு இருந்தது அப்படின்னா உடனே நாளைக்கு மாத்திக்கணும். அப்போ எப்படி அது தப்புன்னு நம்ம நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னா அந்த ஃபீட்பேக் லூப் இருக்கணும். லூப் இல்லாமல் அது ஒன் சைட் கம்யூனிகேஷனாக இருந்தது அப்படின்னா அது எந்த ஒரு சக்ஸஸும் இருக்காது. அதனால இந்த பொருளாதார பொருளாதார உளவியல் என்ற அந்த ஒரு விஷயத்தை வந்து நாம் எல்லாரும் வந்து ஆழமாக அதை ஆராய வேண்டிய தேவை இந்த சமூகத்தில் இருக்கிறது என்பதை கூறிக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி தோழர். தோழர் ம.கி. எட்வின் பிரபாகரன் அவர்களுக்கு ட்ரஸ்ட் ட்ரஸ்டம் நிறுவனர் திரு கலை அவர்கள் மேடைக்கு வந்து நினைவு பரிசை வழங்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.